கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சண்டை போடுறது, ஃபைட்டிங். சண்டை போடுறதுனால நமக்கு தான் நஷ்டம் ஏற்படும். When we fight, we will be the losers. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 17:14. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். அதனால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. Proverbs 17:14. The beginning of strife is like releasing water. Therefore, stop contention before a quarrel starts. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தண்ணியை திறந்து விடுற மாதிரி வாக்குவாதம் ஆரம்பிச்சு சண்டையா முடியுமா? See what the Bible says? Like opening water, a argument will end up in quarrel. சண்டை எப்பயுமே ஒரு நஷ்டத்துல தான் முடியும். Quarrel will always end up in a loss. ஒரு முறை ஒரு ராஜாவுடைய பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. Once a prince was sick. என்ன பிரச்சனைனா, அவர் வயிற்றுக்குள்ள ஒரு பாம்பு இருந்தது. அதனால அவருக்கு எந்த வைத்தியம் கொடுத்தாலும் உடம்பு சரியாகவே இல்லை. It was that a snake was inside his stomach. So how much ever he was treated, he was not getting well. அதிக மன உளைச்சலால் அவன் அந்த அரண்மனையை விட்டு வேற இடத்துல போய் ஒரு கோயிலில் தங்கியிருந்தான். He was depressed, so he left the palace and went to a different place and lived in a temple. அந்த ஊர்ல இருந்த ராஜாவுக்கு இரண்டு மகள்கள் இருந்தாங்க. In that kingdom there was a king. He had two daughters. அதுல மூத்தவ ராஜாவை நல்லா படியா பேசி ஏமாத்திக்கிட்டு இருந்தா. இளையவ உண்மையை நேர்லயே பேசிடுவா. In that the first daughter used to butter up the king and speak, but the second daughter used to talk directly to the king. அதனால அவருக்கு ரெண்டாவது மகளை பிடிக்கல. அவளை யாராவது ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு அரண்மனையை விட்டு துரத்தி விட்டுட்டாரு. He did not like the second daughter, so he told the people in the palace to marry her off to someone and chased her out of the palace. பல மக்களை தேடி கடைசியில் கோயிலில் இருந்த இந்த இளவரசனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. They searched among many people, then married this princess to the prince who was in the temple. ரெண்டு பேரும் வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் நடந்துக்கிட்டே போகும்போது இந்த இளவரசன் சோர்வுற்று ஒரு இடத்துல படுத்துட்டான். They started their life's journey. One day they were walking together and the prince was very tired. He lay down to take rest. இந்த அம்மா தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க. This lady went to take water and came back. அப்போது அந்த இளவரசருடைய வாயிலிருந்து பாம்பு வெளியே வர்றதை பார்த்தாங்க. பக்கத்தில் ஒரு புத்துல இருந்து ஒரு பாம்பு வர்றதையும் பார்த்தாங்க. That time she saw a snake coming out of her husband's mouth and also another snake coming out of a ant hill there. அப்போ ரெண்டு பாம்பும் பேசிக்கிச்சு. The two snakes started talking. அந்த புத்துல இருந்து வந்த பாம்பு சொல்லுச்சு, நீ ஏன் அந்த இளவரசர் வயிற்றுக்குள்ளே இருக்கிற? அவர் என்னைக்காவது ஜீரகமும் கடுகும் சூப்பை வச்சு சாப்பிட போறாரு, அன்னைக்கு நீ சாவ போற அப்படின்னு. The snake which came out of the ant hill said to the another snake, why are you still troubling the prince? One day he is going to drink a soup made of cumin seeds and mustard, then you are going to die. இந்த பாம்பு சொல்லுச்சு, நீ மட்டும் ஏன் புத்துக்குள்ள நிறைய தங்கத்தை பாதுகாத்துட்டு இருக்க? ஒரு நாள் யாராவது சுடு தண்ணின்னா சூடாக எண்ணெயை ஊற்றி உன்னை கொல்ல போகிறாங்க அப்படின்னு. The another snake said, why are you guarding the gold and diamond in the ant hill? One day someone is going to pour hot water or hot oil and kill you. ரெண்டு பேசி முடிச்சுட்டு அதோடைய இடத்துக்கு போயிடுச்சு. Both quarreled and went to its places. இந்த பெண்மணி இதையெல்லாம் கேட்டுட்டு உண்மை தெரிஞ்ச உடனே வந்து தன்னுடைய கணவனுக்கு ஜீரகமும் கடுகும் போட்டு சூப்பு செஞ்சு கொடுத்தாங்க. The princess was listening to everything, so she came and she made a soup of cumin seeds and mustard and gave it to her husband. அந்த பாம்பு செத்து போச்சு. That snake died. Then she prepared hot water and poured it inside the ant hill. அதுக்கப்புறம் நல்ல சுடு தண்ணி வச்சு அந்த பாம்பு புத்துக்குள்ளே ஊற்றுனாங்க. உள்ளே இருந்த பாம்பும் செத்து போச்சு. அதை உள்ளே இருந்த தங்கத்தையும் வைரத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. The snake died. They took the gold and diamond from the ant hill. அவங்க இந்த பாம்பு ரெண்டும் சண்டை போட்டதுனால அவங்க வசதியாக வாழ்ந்த இடத்துல இருந்து அவங்க சாக வேண்டியது ஆயிடுச்சு. Since the snakes quarreled, they had to die in their comfort zone. It is better not to quarrel. அதனால சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.